பொதுமக்களை அச்சுறுத்தும் சாரதிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை. யாழ் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையங்கள் விஸ்தரிப்பு. அரசாங்கத்தின் தீர்மானங்களை எதிர்க்கும் அரசு ஊழியர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படும் சாத்தியம். குறைக்கப்படும் பாடசாலை நாட்கள், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஓய்வு. யாழில் அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள், இளைஞர்களின் முன்மாதிரியான செயற்பாடு. திருகோணமலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதிகளை சீன தூதுவர் வழங்கி வைப்பு. போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் எட்டாயிரத்திற்கும் அதிகமான சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சந்தையில் தேங்காய் எண்ணெய் மோசடி, நீடும் முறைப்பாடுகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் நேற்று தனியார் பேருந்து ஒன்று சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டன. இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளது.
அது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான சாரத்தியத்துக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் க மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். அதற்கு அமைவாக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையங்களை விஸ்தரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதற்கான முன்மொழிவுகளை அரசாங்கம் சர்வதேச நிறுவனங்களிடம் இருந்து கோரியுள்ளது. இலங்கையில் அரசால் நடத்தப்படும் விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோரியுள்ளது.
எனினும் கொழும்பு விமான தகவல் பிராந்தியத்துக்கு அருகாமையில் விமான நிலையங்கள் காணப்படும் இந்தியா, மாலைதீவு, இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்படவில்லை. போட்டித்தன்மை காரணமாக இவ்வாறு முன்மொழிவுகள் கோரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கை விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் நிறுவனமானது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்துக்காக ஜப்பானிய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்களை கோரியுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் விலை மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலைய கட்டடத்தை கட்டி முடிக்கும் இந்த திட்டமானது ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகாமை நிதியத்தின் நிதி உதவியுடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. பிரதான முனைய கட்டடம், உயரமான சாலை போன்ற பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய திட்டத்துக்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் காலக்கெடு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று முடிவடைகின்றது. சர்வதேச விமான நிலைய மேம்பாட்டு திட்டத்துக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் குறைந்தபட்சம் ஒரு சாத்தியக்கூறு ஆய்வையாவது மேற்கொண்ட விமான நிலைய ஆலோசனை நிறுவனங்கள் அல்லது கூட்டு முயற்சிகளில் இருந்து விலை மனு கோரப்பட்டது.
கடந்த கால அரசாங்கங்களினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நிலை எமது அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது. எனினும் மாற்றங்களை செய்ய முற்படும் போது அரச ஊழியர்கள் சிலர் அதற்கெதிராக தர்க்கம் புரிகின்றனர் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னதாக வீதிகளில் போராட வேண்டியிருந்தது. மக்களுக்காக ஊழல், லஞ்சம் மற்றும் திருட்டுகளுக்கு எதிராக போராடினோம். தற்போது எங்களுக்கு மாற்று தரப்பினருடன் போராட்டம் நடத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பழைய முறைப்படி எடுக்கப்பட்ட தன்னிச்சையான தீர்மானங்களின் காரணமாக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தவறிய அரசு ஊழியர்களுடன் போராட வேண்டியுள்ளது. மக்கள் வழங்கிய ஆணைக்கமைய சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடந்த அரசாங்க காலத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய தேவை எமக்கு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பான தீர்மானங்களை நாங்கள் எடுக்கும் போது அதற்கு எதிராக சில அரசு ஊழியர்கள் நம்மோடு தர்க்கம் புரிகின்றனர். மாற்றத்தை விரும்பாத மக்களும் மாற வேண்டிய நிலைமை தற்போது ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பல மாற்றங்களை செய்து நாங்கள் எங்களது பயணத்தை முன்னெடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பிறகு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என அமைச்சர் கிருசாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலில் இருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுகளை தற்போது முன்வைக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசு பொருளாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது என்று புலனாய்வு அறிக்கை கிடைத்ததன் பின்னரே வழங்கப்பட்ட ராணுவ பாதுகாப்பு மீளப் பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அறுபது போலீசார் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள அறுபது போலீசாரின் பாதுகாப்பை முப்பதாக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் வருடத்துக்கு இருநூற்று பத்து நாட்கள் பாடசாலைகளை நடாத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்கள் நூற்று எண்பத்தொரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதனால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை இருநூற்று பத்து நாட்களாக தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்று எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகின்றது.
ஜெனரல் சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் பாதுகாப்பு படைகளின் பிரதானி மற்றும் இலங்கை இராணுவ செயற்பாட்டு சேவையிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக அறிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடைக்காது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானங்களை மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பில் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பில் வினவிய போது அதனை தொடர்வதா இல்லாதொழிப்பதா என்பது தொடர்பில் எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியான்மர் அகதிகளின் நிலைமையை அறிந்து கொள்வதற்காக அவர்களை சந்திக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி எல் டி வி தெகதெனியோ ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் மியன்மாரில் இருந்து படகில் வந்த நூற்று பதினைந்து அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்து பனிரெண்டு பணியாளர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அகதிகளிடம் விசாரணை நடத்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு கடந்த இருபத்தி ஆறாம் திகதி முல்லைத்தீவு விமானப்படை முகாமுக்கு சென்றிருந்தனர். எனினும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அனுமதியின்றி அகதிகளை பார்வையிட அனுமதி வழங்க முடியாது என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகதிகளை சந்திக்க எவருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கமைய குறித்த கோரிக்கைக்கு பதிலளித்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் புகலிட கோரிக்கையாளர்களை அணுகுவதற்கு அனுமதி வழங்குவது தமது திணைக்களத்தினூடாக அன்றி பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சரினூடாகவே என தெரிவித்துள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவரினால் வாய்மொழியாக இது தொடர்பான அறிவித்தல் விடுக்கப்பட்டதாகவும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் இது தொடர்பில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் மூலமோ அல்லது வேறு வகையிலோ தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் நலன்களை தொடர்ந்தும் பரிசோதிக்கும் அதிகாரம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முகாமில் உள்ள அகதிகளில் நாற்பதிற்கும் அதிகமானோர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் கை குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுவதனால் இது தொடர்பில் ஆராய வேண்டிய பொறுப்பு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே ஆணைக்குழுவின் அதிகாரிகளின் தடையின்றி குறித்த அகதிகளிடம் செல்வதற்கு வசதியாக தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு முப்படைகளின் தளபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் எதிர்வரும் வாரத்தில் யாழ் மாவட்டத்தில் இரண்டு தினங்கள் டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கேதீஸ்வரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வலிவடக்கு பிரதேச சபை செயலாளர் சுதர்ஜன் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் உமாசுதன் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் டெங்கு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டனர். எனினும் குறித்த பகுதியில் எந்தவொரு டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்படாத நிலையிலும் குறித்த பிரதேசத்தில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இதனை போன்று ஏனைய பகுதிகளிலும் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் டெங்கு நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும்.
தமிழகம் சென்றுள்ள இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக இன்று வடமராட்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச உப தலைவர் நா வர்ணகுலசிங்கம், இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக இலங்கை இந்திய மீனவர்கள் பேசி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒரு தீர்வு எட்டப்பட்டுள்ளதாகவும் அந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தினாலே இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தீர்க்கப்பட்டுவிடும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் நேற்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாண மாவட்ட மீனவர் பிரதிநிதிகள் என்று சிலரை சந்தித்ததாகவும் அவர்கள் அனைவரும் உண்மையான மீனவர்கள் இல்லை என்றும் அவர்கள் கடந்த அரசு காலத்தில் ஆளும் கட்சியினரால் தமக்கு வேண்டியவர்களையும் தமது கட்சி உறுப்பினர்களையுமே அப்பதவிகளுக்கு நியமித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
சீன அரசாங்கத்தினால் சீனாவின் சகோதர பாசம் என்ற துணைப்பொருளில் திருகோணமலை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் இன்று ஞாயிற்றுக்கிழமை வழங்கி வைக்கப்பட்டன.
சீன தூதுவர் சென்ஹோங் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் வைத்து இப்பொதிகளை வழங்கி வைத்தார். திருகோணமலை மாவட்டத்தில் எழுநூறு பேருக்கு தலா ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுமதியான பொதிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட செயலகத்தில் வைத்து இருநூறு பேருக்கு உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவர்களுக்கு பிரதேச செயலகங்கள் ஊடாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் சீன தூதுவர் சீன்ஹாங் மற்றும் அவரது குழுவினர், அரசாங்க அதிபர் சமிந்த ஹெட்டியாராய்ச்சி, மேலதிக அரசாங்க அதிபர் சுதாகரன், அனர்த்த முகாமைத்துவ பிரதிபணிப்பாளர் சுகுணதாஸ், ஆளுநரின் செயலாளர் அருள்ராஜ், ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் ராஜசேகர், பிரதேச செயலாளர்கள் உட்பட அரசு அதிகாரிகளும் பயனாளிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் பொலிஸ் மா அதிபரின் பரிந்துரைக்கமைய கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் விசேட போக்குவரத்து சேவை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் எட்டாயிரத்து அறுபத்தி எட்டு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதில் மதுபோதையுடன் வாகனம் செலுத்திய நானூற்று ஒரு பேரும், கவனக்குறைவாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனம் செலுத்திய ஐம்பத்து மூன்று பேரும், அதிவேகமாக வாகனம் செலுத்திய நாற்பத்தி எட்டு பேரும் உள்ளடங்குகின்றனர். மேலும் பொது போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது பேரும், உரிமம் தொடர்பான குற்றங்களுக்காக நூற்று அறுபத்து ஐந்து பேரும், ஏனைய குற்றங்களுக்காக ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒரு பேரும் உள்ளடங்குகின்றனர். விசேட போக்குவரத்து நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்துவதை தவிர்க்குமாறும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்குமாறும் பொதுமக்களை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
பாவனைக்கு உட்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்டு சந்தைக்கு அனுப்பப்படும் மோசடி தொடர்ந்து இடம்பெறுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சமீரா முத்துக்குடா கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் சுகாதார தரங்கள் கடைபிடிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக பொது சுகாதார பரிசோதகர்கள் டிசம்பர் முதலாம் தேதி முதல் சோதனையை தொடங்கினார்கள். இந்த சோதனையில் மிளகாய் பொடி, கறிவேப்பிலை, மஞ்சள் உள்ளிட்ட கலப்பட மசாலா பொருட்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக முறைப்பாடு எழுந்துள்ளது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் நானூற்று ஐம்பது கடைகள் நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்தமைக்காக வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
எமது அரசாங்கம் எந்தவிதமான அரசியல் பழிவாங்கலையும் முன்னெடுக்காது. ஊழல்களை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக இலங்கையின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சட்டத்தின் மூலம் மட்டுமே நாங்கள் ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க பிரபுவின் வேண்டுகோளுக்கு அமைவாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் மாலை திடீர் விஜயம் ஒன்றினை பிரதி அமைச்சர் மேற்கொண்டார். இதன்போது வைத்தியசாலையில் விசேட கலந்துரையாடலில் பிரதி அமைச்சர் கலந்து கொண்டார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் திருமதி கலாரஞ்சினியின் ஏற்பாட்டில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்த விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். இந்த கலந்துரையாடலில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க பிரபு, வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் மைதிலி, பிரதி அமைச்சரின் இணைப்பு செயலாளர், வைத்தியசாலையின் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை, வைத்தியசாலையின் தேவைப்பாடுகள், வைத்தியசாலையில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றினை தீர்ப்பதற்கான வழிவகைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் வைத்தியசாலைக்கு மிக தேவைப்பாடான விடயங்களை பெற்றுக் கொடுப்பது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடல்களை தொடர்ந்து வைத்தியசாலையின் அனைத்து பகுதிக்கும் சென்று பார்வையிட்ட பிரதி அமைச்சர் குழுவினர் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளையும் பார்வையிட்டார்.
இல்லை, இதில் வந்து நாங்கள் குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மாவட்ட ஒரு ஒரு போதனா வைத்தியசாலை என்ற ரீதியில் வைத்தியசாலையில் குறைபாடுகள் இருக்குது, இல்லாமல் இல்லை. இப்போ எங்களோட வைத்தியசாலை பணிப்பாளர் கூட வந்து இந்த குறைபாடுகளை எங்களை சுட்டி காட்டியிருக்கிறோம். அவை இந்த குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நாங்கள் நம்புகிறோம், ஒரு நாட்டின் தேசிய ரீதியான சுகாதாரத்துறை உயரிய மட்டத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம், மட்டக்களப்பு இந்த போதனா வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்திகள் இங்கே வந்திருந்தாலும் இன்னும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக குறிப்பாக இங்குள்ள கட்டடங்கள் தொடர்பான குறைபாடுகள் இருக்கின்றது, பௌதிக ரீதியான குறைபாடுகள் இருக்கின்றது, ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது, இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த வைத்தியசாலையினை ஒரு மிகவும் ஒரு உன்னதமான வைத்தியசாலையாக இன்னும் உயர்த்துவது தொடர்பாக நாங்கள் மிகவும் ஒரு கவனத்தில் நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் நிச்சயமாக நாங்களோட பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சிறப்பாக நாங்கள் இயங்குவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்களில் இந்த வைத்தியசாலைக்கு வந்த பல வேலைத்திலும் குறிப்பாக எம்ஆர்ஐ ஸ்கேன் மற்றது கேட்கன் போன்ற அஹ், சாதனங்கள் இனவாத ரீதியாக நோக்கப்பட்டு வேறு வைத்தியசாலையை கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்போ கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கியமான அஹ், போதனா வைத்தியசாலையாக இருக்கின்ற இந்த வைத்தியசாலை ஒரு இனவாதமாக செயல்படுவதாக கடந்த கால பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. இது தொடர்பில் உங்களோட அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்?
கடந்த காலங்களில் வந்து இந்த வைத்தியசாலையில் மாத்திரமல்ல, இலங்கையில் பல்வேறு தரப்பட்ட துறைகளில் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருந்தது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது இனவாத ரீதியான பிரச்சனையா நிர்வாக ரீதியான பிரச்சனையான்னு சொல்கிறது வந்து வெவ்வேறு விடயம். ஆனால் நிச்சயமாக பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள், பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இலங்கை பூராகவும் பரவலாக இருந்தது. குறிப்பாக சுகாதாரத்துறையிலும் இருந்தது. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர்கள் கூட பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக சுகாதார அமைச்சர் கூட இம்யூனோகுளோபின் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் முக்கியமான மருந்தொன்றினை இறக்குமதி செய்தமை தொடர்பாக ஏற்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு கூட தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அது அது மாத்திரமல்ல, சுகாதாரத்துறையில் இருந்த கடமையாற்றிய பல உயர் அதிகாரிகள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் சிறைவாசம் கூட அடைந்திருந்தார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த நாட்டில் ஒரு ஒரு பரவலான ஒரு முற்போக்கு ரீதியான ஆட்சி இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை கொண்ட, நல்ல பொருளாதார கொள்கையை கொண்ட, இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்தினை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக எங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட உதவிகள் எம்மை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் ஒரு காலத்தில் கூறியிருந்தார்கள், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறும் வகையில் நிச்சயமாக சர்வதேச தொடர்புகள் இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் இது இது காணப்படும் என்ற அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் அவற்றினை தோற்கடித்து அன்றாடம் எமது சர்வதேச தொடர்புகளை நாங்கள் மிகவும் உயரிய வகையிலே நாங்கள் வலுவூட்டி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் இந்த வள பங்கீடுகள் தொடர்பாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சரியான வகையிலே அரசாங்கம் செயற்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு வாக்குறுதி வழங்கினீங்க. குறிப்பாக ஊழல் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன் முன்வைக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் தொடர்பான முறையான விசாரணைகள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் இதுவரையில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. தேசிய ரீதியாகவும் இருக்கலாம், மாவட்ட ரீதியாகவும் இருக்கலாம், மாகாண ரீதியாகவும் இருக்கலாம். பல்வேறு தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கத்துடன் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை. நிச்சயமாக ஊழல்வாதிகளுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து உண்மையிலே நாங்கள் மீளப்பெற முடியுமான சொத்துக்களை மீளப்பெற்று மக்களுக்கான சிறந்த ஒரு ஒரு சேவையினை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எமது சட்டத்துறையினை நாங்கள் உயரிய வகையிலே நாங்கள் சுயாதீனமாக பேணி பாதுகாத்து வருகின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நபர்களுக்கு எதிரான விசாரணைகள் தற்போதைய வண்ணத்தில் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் கூட சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான தீர்மானம் வழங்கப்பட்டிருந்தது. அவருக்கு சொந்தமான பல்வேறு தரப்பட்ட வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன. அவருக்கு சொந்தமான சொகுசு வீடு அரச உடைமையாக்கப்படுவது தொடர்பான அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு அவருடைய அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனம் அது கூட தற்பொழுது அரசாங்கத்தினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை இவை போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சட்டத்திட்ட வரைவுகளுக்கு அமைவாக அரசியல் பழிவாங்கல் என்கின்ற நோக்கத்தில் இல்லாமல் நாங்கள் சரியான வகையில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இது ஒரு உதாரணம் தான். இவ்வாறு பல உதாரணங்கள் தற்பொழுது எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மிகவும் சிறப்பாக நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.